அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இந்த நமக்கு 4 விதத்தில் ஒரு லக்கணம், எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் 4 கிரகங்கள் நமக்கு என்ன சொன்னான்னா சிறுபணம், பெரும்பணம், அதிர்ஷ்ட பணம், திடீர் பணம் இதை கொடுக்கும். அப்போ என்ன சொன்னான்னா நம்ம என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக ஒரு வீடியோவில் நமக்கு சிறுபணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது, பெரும்பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது, அதிர்ஷ்ட பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது, திடீர் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத நம்ம நமக்கு தெரியும். ஆனால் இந்த கிரகங்கள் எந்த இடத்துல மூவ் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், எந்த இடத்துல மூவ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா இது 12 லக்கணங்களுக்கும் என்ன சொல்கிறான்னா சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறான்னா நான் சொல்கிறேன். அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும், மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவருக்கு, அந்த நபருக்கு பரணி, பூரம், பூராடம், பரணி, பூரம், பூராட நட்சத்திரங்களில் பரணி, பூரம், பூராட நட்சத்திரங்களில் அவருடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அவர் சிறு பணத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த சிறு பணத்தை கொடுக்கக்கூடியவர் மேச லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி, பூரம், பூராட நட்சத்திரங்களில் கோச்சார ரீதியாக வரும்போது உறுதியாக ஒரு நல்ல பணம் வரவு கண்டிப்பாக உண்டு. ஓகேவா? ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா மேச லக்கணத்திற்கு என்ன சொல்கிறேன்னா பெரும்பணத்தை கொடுக்கக்கூடியவன் சந்திரன். பெரும்பணம் என்பது 4ஆம் வீடு. அந்த பெரும்பணத்திற்கு உண்டான சந்திரன் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் வந்து போகும்போதும் இவருக்கு பண வருவாய் கண்டிப்பாக உண்டு. அதற்கு அடுத்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, பெரும்பணத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்களில் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரங்களில் சந்திரன் போகும்போதும் அந்த ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் போகும்போதும் இவருக்கு பணம் வரும், பணம் வரும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா அதிர்ஷ்ட பணம்னு ஒன்று. அப்போ அதிர்ஷ்ட பணத்திற்குண்டான கிரகம் மேச லக்கணத்திற்கு சூரியன். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்திரம், உத்திராடம், கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரியன் போகும்போதும், அதற்கடுத்து சுக்கிரன் அந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன அதிர்ஷ்ட நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் அந்த சூரியனுடைய நட்சத்திரங்களில் போகும்போதும் சந்திரன் அந்த நட்சத்திரங்களில் போகும்போதும் நீங்கள் பணவரவை உறுதியாக எதிர்பார்க்கலாம். இதை நம்ம வந்து எப்படி பிரித்து பார்க்கறது அப்படிங்கிறது தெரியாமல் தான் வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து பிரச்சனை. அப்போ ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து திடீர் பணம். அப்போ திடீர் பணம் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணத்திற்கு எட்டுக்குடையவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். அந்த செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்களில் இந்த 4 கிரகங்கள் சுக்கிரன், சந்திரன், சூரியன், செவ்வாய் இவர்கள் அந்த நட்சத்திரங்களில் மூவாகி போகும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, மேச லக்கணத்திற்கு பணம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் 4 தான். மேச லக்கணத்திற்கு வந்து பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து சுக்கிரன், சந்திரன், சூரியன், செவ்வாய். இதை நல்லா நீங்கள் வந்து அடிமனசில் பதிய வச்சுருங்க. மேச லக்கணத்தில் போய் பிறந்தாச்சா உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சுக்கிரன், சந்திரன், சூரியன், செவ்வாய். இது வந்து என்ன சொன்னால் சிறுபணத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரனாகவும், பெரும்பணத்தை கொடுக்கக்கூடியவர் சந்திரனாகவும், அதிர்ஷ்ட பணத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியனாகவும், திடீர் பணத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாயாகவும் அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆக்டிவேஷன் ஆவாங்க. ஆனால் இது உண்மை. ஆனால் எந்த மாதிரி ரூபத்தில் வந்து நம்ம வந்து எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரங்கள், அதற்கடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள். அப்போ நாமூனா 12 நட்சத்திரங்கள். இந்த நாமூனா 12 நட்சத்திரங்களில் சந்திரன் போகும்போதும் பணம் வரும். அதற்கடுத்து கிரகங்களாகிய சிறுபணத்திற்குண்டான சுக்கிரனும் பெரும்பணத்திற்குண்டான சந்திரனும் அதிர்ஷ்ட பணமாகிய அதிர்ஷ்ட பணத்திற்குண்டான சூரியனும் திடீர் பணத்திற்குண்டான செவ்வாயும் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் கோச்சார ரீதியாக செல்லும்போது 100% வந்து பணம் வரும். பணம் வரும் வழி மேச லக்கணத்திற்கு இந்த ரூபமாகத்தான் வரும். இதுதான் சூத்திரம். இந்த சூத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, யார் ஒருவர் தெரிந்து கொண்டீர்களோ, யார் வேணாலும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்த அன்பர்கள், ஆண்கள் பெண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பணம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிறுபணத்தை கொடுக்கக்கூடியது சுக்கிரன், பெரும்பணத்தை கொடுக்கக்கூடியது சந்திரன், அதிர்ஷ்ட பணத்தை கொடுக்கக்கூடியது சூரியன், திடீர் பணத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய். அப்போ இந்த 4 கிரகங்களையும் குறித்து வச்சுக்கிடுங்க. இந்த 4 கிரகங்களுடைய நட்சத்திரங்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரங்களாகிய பரணி, பூரம், பூராடம், சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரங்களில் இந்த 4 கிரகங்கள் மூவாகி போகும்போதும் சந்திரன் இந்த நட்சத்திரங்களில் காலடி எடுத்து வைத்து அந்த நட்சத்திரங்களை மூவாகும் போகும்போதும் இந்த நபர்களுக்கு பணம் கண்டிப்பாக வரும். அப்போ மாதத்தில் வந்து 27 நட்சத்திரம், அதில் 12 நட்சத்திரங்கள். அப்போ 12 நட்சத்திரங்களில் சந்திரன் போகும் 12 நாள். ப்ளஸ் சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு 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 கட்டத்தில் உட்காந்துருக்கிறது ஒரு மாதம் உட்காந்துருப்பார். அப்போ அந்த ஒரு மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மொத்தம் 9 பாதங்கள் நமக்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து ஒரு பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து 4 பாதம். அந்த 4 பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் உட்கார்ந்துருக்கிற காலங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 நாள் உட்காந்துருப்பார், 3 நாள் உட்காந்துருப்பார், நாமனா 12 நாள் உட்காந்துருப்பார். அந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தணும். அதே மாதிரி சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பணம் கொடுக்கின்ற நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்ன 4 பாதத்தில் 12 நாள் உட்காந்துருப்பார். ஆனால் சந்திரன் மட்டும் என்ன சொல்கிறான்னா ஒரு நாள் தான் உட்காந்துருப்பார். பரணினா பரணிக்கு வந்து என்ன சொல்ல 24 மணி நேரம் தான் உட்காந்துருப்பார். செவ்வாய் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து 45 நாளைக்கு மேலே உட்காந்துருப்பார். அதில் வந்து என்ன சொல்கிறார், அந்த 9 பாதத்தில் நமக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கும் போது நீங்கள் கண்கொத்தி பாம்பாக ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்று சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காத்திருந்தீர்கள் என்று சொன்னால், இதற்குத்தான் என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து என்ன சொன்னால் கோச்சாரத்தை வந்து பார்க்க தெரிந்து கொள்ளணும். அப்போ கோச்சாரத்தை பார்க்க தெரிந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் நமக்கு பணம் கொடுக்கக்கூடியது, 12 நட்சத்திரங்கள் உண்டு, அதில் மாற்றம் கிடையாது. அந்த 12 நட்சத்திரங்களில் சந்திரன் போகும்போதும் சிறுபணத்திற்குரியவர் போகும்போதும் பெரும்பணத்திற்குரிய போகும்போதும் அதிர்ஷ்ட பணத்திற்குண்டானவர் மூவாகி போகும்போதும் திடீர் பணம் கொடுக்கக்கூடிய நபர் மூவாகி போகும்போதும் கண்டிப்பாக அந்த சலனம் ஏற்பட்டு பணம் வரும். இதை யார் ஒருவர் நீங்கள் நடைமுறைப்படுத்துகிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக இதுதான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் வருவதற்குண்டான வழிமுறைகள். இந்த வழிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு லக்கணக்காரர்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய மிக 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 முக்கியமான விஷயம் இது. இன்றைக்கி சொல்லியாச்சு. மற்ற 11 லக்கணங்களுக்கு ஒவ்வொன்றாக சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொன்றையும் பேசுகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். இப்போ 11 நிமிஷம் ஆகிப்போச்சு. அப்படிங்கும்போது ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavannJaiBalajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.